Kungumam TV ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் ஸ்ரீ சரபேஸ்வரர் பற்றி பார்க்கப் போகிறோம். சரபேஸ்வரர் சிவபெருமானின் 64 உருவத் திருமேனிகளில் ஒன்றாகும். இவர் ஒரு சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட ஒரு உருவத்தில் காட்சியளிக்கிறார். சரபேஸ்வரர் தேவர்களையும் முனிவர்களையும் காக்க sivan எடுத்த அவதாரமாக போற்றப்படுகிறார். அதாவது உங்களுக்கு இரணியன் மற்றும் அவனுடைய மகன் பிரகலாதன் கதை நன்றாக தெரியும்தானே? அந்த அசுரகுல தலைவனான இரணியன் வதம் செய்ய தேவர்கள் மகாவிஷ்ணுவை வேண்டினார்கள். மகாவிஷ்ணு narasimha அவதாரம் எடுத்து இரணியனை வதம் செய்தார். அசுரனின் குருதி குடித்ததால் மதிமயங்கி ஆக்ரோஷமானார். இரணியனை வதம் செய்த பிறகும் narasimha ரின் கோபம் தணியவில்லை. narasimha உக்கிரமூர்த்தியாக காணப்பட்டார். இதைக் கண்டு சர்வ லோகங்களும் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் அஞ்சி நடுங்கினர். narasimha ரின் கோபத்தை தணிக்க தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினார். அப்பொழுது சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து narasimha ரின் உக்கிரத்தை தணித்து narasimha ரை அமைதிப்படுத்தினார். இப்படித்தான் சிவபெருமான் சரபேஸ்வர அவதாரம் எடுத்தார். சரபேஸ்வரர் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தார். அதாவது சரபேஸ்வரர் narasimha ரின் அவதார நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து 19வது நட்சத்திரமான திருவாதிரையில் அவதரித்தார். சரபேஸ்வரரின் உருவமானது மனிதன், பறவை, மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவை. அதிலும் தங்க நிற பறவையின் உடலும் இறக்கை இரண்டும் மேல் தூக்கிய நிலையிலும் 4 கால்கள் கீழ் நோக்கியும் 4 கால்கள் மேல் நோக்கியபடியும் வால் மேல் தூக்கியபடியும் தெய்வத்தன்மை கொண்ட மனிதத் தலையும் சிங்கமுகமும் கொண்டு விசித்திரமான அவதாரமாக சரபேஸ்வரர் தோன்றினார். இந்த அவதாரம் எடுத்து சரபேஸ்வரர் போட்ட சப்தத்தில் narasimha அடங்கியதாய்ச் சொல்வார்கள். சந்திரன், சூரியன், அக்னி ஆகியவை 3 கண்களாகவும் கூர்மையான நகங்களோடும் நாலு புறமும் சுழலும் நாக்கோடும் காளி, துர்கா ஆகியோரை தன் இறக்கைகளாகவும் கொண்டு வேகமாய் பறந்து பகைவர்களை அழிக்கும் இந்த சரபேஸ்வரரை பட்சிகளின் அரசன் என்றும் சாலுவேஸ்வரன் என்ற திருநாமத்துடனும் குறிப்பிடுகின்றனர். இவரின் சக்திகளாய் விளங்குபவர்கள் பிரத்யங்கிராதேவி மற்றும் சூலினி. இதில் தேவி பிரத்யங்கிரா சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றியதாகவும் இவள் உதவியுடன் தான் narasimha ரின் உக்கிரத்தை அடக்கியதாகவும் சில குறிப்புகள் கூறுகின்றன.
காஞ்சி புராணத்தில் narasimha ரின் உக்கிரத்தை அடக்க பரமசிவன் வீரபத்திரரை அனுப்பியதாகவும், narasimha ஆனது வீரபத்திரரை கட்டி போட்டுவிட்டு வேடிக்கை பார்த்ததாகவும், அந்தச் சமயம் sivan ஒரு ஜோதி ரூபமாக வீரபத்திரர் உடலில் புகுந்ததாகவும், உடனே சரபேஸ்வரராக வீரபத்திரர் உருமாறி narasimha த்தை அடக்கியதாகவும் கூறுகிறது. லிங்க புராணக் குறிப்புகளும் இவ்விதமே குறிப்பிடுகிறது. எப்படியிருந்தாலும் சரபேஸ்வரரின் சக்தி அளவிட முடியாதது. சத்துருக்களால் ஏற்படக்கூடிய பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவற்றுக்கு மட்டுமில்லாமல் இவரை தரிசித்து முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தித்து வந்தால் எல்லாவிதமான நோய்களையும் தீர்த்து வைப்பார் என்றும் கூறுகிறார்கள். இவரை கலியுக வரதன் என்றும் குறிப்பிடுகிறார்கள். மேலும் சரபேஸ்வரரின் சக்தியைப் பற்றி லிங்க புராண பல குறிப்புகள் உண்டு. சரபேஸ்வரர் யாராலையும் அடக்க முடியாத narasimha ரை அடக்கியதால் narasimha கர்வ பஞ்சக மூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். சரபேஸ்வரரை வழிபடுவதால் மன அமைதி, வறுமை நீக்கம், தொழில், வியாபாரம், கல்வி, உடல்நலம் ஆகியவற்றை மேம்படுத்தலாம். மேலும் பயம், கோபம், கவலை போன்ற எதிர்மறை எண்ணங்களை போக்கி நல்ல பலன்களை பெறலாம். இப்பொழுது சரபேஸ்வரரை வழிபடும் முறையைப் பற்றி பார்க்கலாம். சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில், அதாவது மாலை 4:30 முதல் 6 மணி வரை வழிபடலாம். சரபேஸ்வரருக்கு நெய் தீபம் ஏற்றுவது விசேஷம். மேலும் அனைத்து நாட்களிலும் ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வழிபடலாம். ராகு கால வழிபாட்டால் வறுமை, பிணி, தோஷம் நீங்கும். சரபேஸ்வரரை வீட்டில் வைத்து வழிபட்டால் நல்ல செல்வாக்கும் மனநலனும் கிடைக்கும். மேலும் சுவாதி நட்சத்திரம், திங்கட்கிழமைகள் மற்றும் பிரதோஷம் நாட்களில் சரபேஸ்வரரை வழிபடுவது சிறப்பு. ஓம் சரபேஸ்வராய நமஹ மந்திரத்தை 12 அல்லது 108 முறை ஜபித்து வழிபடலாம். அது மட்டுமல்ல, அக்னி தெய்வமாகவும் சரபேஸ்வரரை மக்கள் வணங்குகிறார்கள். நம்மை பாதுகாக்க, நம் கண்களுக்கு புலப்படாத எதிரிகளை அழிக்க வல்லவர் சரபேஸ்வரர். இவரை மனதார வேண்டி வணங்கினால் பில்லி, ஏவல், சூனியம் போன்ற தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுபடலாம். தீரா நோயால் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் சரபேஸ்வரர் தொடர்ச்சியாக வணங்கினால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். தமிழ்நாட்டில், ஏன் இந்தியாவிலேயே மிக முக்கியமான சரபேஸ்வரருக்கான கோயில் கும்பகோணத்திற்கு அருகே உள்ள திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில் ஆகும். இது ஒரு தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இங்குள்ள மூலவர் ஸ்ரீ கம்பகரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோயில் திரிபுவன சக்கரவர்த்தி மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது.
இந்த கோயிலில் சரபேஸ்வரர் என்று தனி சன்னதி உள்ளது. மேலும் இங்கு சரபேஸ்வரர் லிங்க உருவத்தில் உள்ளார். சரபேஸ்வரர் இப்படி காட்சியளிப்பது மிகவும் அபூர்வமானதாகும். திருமலைநாதர் சரபேஸ்வரரை குறித்து சரப புராணம் என்னும் தமிழ் நூலை பாடியுள்ளார். இந்த சபரேஸ்வரர் உங்கள் தலையெழுத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றி உங்களுக்கு இருக்கும் எப்பேற்பட்ட சிக்கலிலிருந்தும் விடுவித்து அருள் புரியும் வல்லமை படைத்தவர். இந்த வட்டாரத்தில் பல கோயில்கள் இருந்தாலும் இந்த சரபேஸ்வரர் கோயிலில் கூட்டம் எப்பொழுதும் குறைவில்லாமல் காணப்படுகிறது. விதியையும் மாற்றம் வல்லமை படைத்தவர் இங்குள்ள சரபேஸ்வரர். மேலும் சரபேஸ்வரருக்கு பல பெயர்கள் உண்டு. அவை நடுகந்தீர்த்த பெருமான், சிம்மக்னமூர்த்தி, சிம்ஹாரி, narasimha சம்ஹாரர், சரபேஸ்வரர், சரப்பர். இதில் நடுக்கந்தீர்த்த பெருமான் என்பதற்கான பெயர் காரணம் சற்று விசேஷமானதாகும். narasimha ரின் கோபம் தெரியாமல் அவர் உக்கிரமாக இருந்தபோது தேவர்கள் narasimha ரைக் கண்டு நடுநடுங்கிப் போனார்கள். அப்பொழுது சிவபெருமான் சரபேஸ்வரர் வடிவில் இந்த உலகத்தை காத்ததால் சரபேஸ்வரருக்கு நடுக்கந்தீர்த்த பெருமான் என்ற விசேஷ பெயரும் உண்டு. சரபேஸ்வரரை வணங்கி நம் நேயர்கள் அனைவரும் அனைத்து வளமும் நலமும் பெற்று வளமுடன் வாழ Kungumam Tv பிரார்த்தித்துக் கொள்கிறது. Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.